முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சொல்லுகின்றேன், தைரியம் இருந்தா தொட்டு பாரு, தொட்டு பாருங்க. தமிழ்நாடு அங்கதான் போக போகும். நெஞ்சிலே நேர்மையும் போகின்ற வழியிலே துணிவும் இருக்கிறனாலதான் தைரியமா பேசிட்டு இருக்கோம். உங்க அரசியலுக்கெல்லாம் பயந்திருந்தா ஏதோ ஒரு கிராமத்துல போய் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருப்ப, வெளி வரக்கூடாது. இன்னைக்கு கிராமத்து மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், ஊழல் இல்லாத தமிழகம் உருவாக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சாதனையை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரை போயிட்டு இருக்கு. நீங்க என்ன கைது பண்ணி யாத்திரை நிறுத்திடுவீங்களா? கைது பண்ணாம இருந்தா மூன்று உயர் ஐபிஎஸ் அதிகாரிகளை காத்திருப்போர் பட்டியல், அப்பனா காவல்துறைக்கு பயத்தை ஏற்படுத்துறாங்களாம். பாரு, கைது பண்ணா மூணு பேரை காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திட்ட, நீ அடுத்த அண்ணாமலை உங்க ஊருக்கு வந்தா தடு அப்படின்னு. எதற்காக இந்த வன்மம்? எதற்காக காவல்துறையின் மீது இந்த வன்மத்தை கக்குகின்றீர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்? நீங்கள் செய்கின்ற தவறை மக்கள் மன்றத்தில் கேட்கின்றோம், தவறுகளை சுட்டிக்காட்டுகின்றோம். யாராச்சும் அமைச்சர் கைது செய்ய அது காரணம் நான். சாராய அமைச்சர் தப்பு பண்றாரு, கைதாகிறார், யாருன்னு கேட்டா அண்ணாமலை. இந்த அமைச்சர் வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு, யார் நினைச்சா நான். அதனால் தயவு செய்து என் மீது குற்றம் சுமத்துவதை விட, பாரதிய ஜனதா கட்சியின் மீது குற்றம் சுமத்துவதை விட, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் மீது குற்றம் சுமத்த விட ஒரு முறை கண்ணாடியில பார். நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்களா? லஞ்சம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குறீங்களா? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறீங்களா? விவசாய பெருமக்களுக்கு தண்ணி கொடுக்குறீங்களா? இல்ல தாய்மார்களுக்கு மோடி ஐயா போட்டு கொடுத்திருக்கிற பைப்ல குடிக்கிற தண்ணினாச்சு கொடுக்குறீங்களா? எதுவுமே கொடுக்காம ஒரே ஒரு குடும்பத்திற்காக உழைக்கிறீங்க, உங்க குடும்பத்திற்காக. அதுலயும் உங்க மகனுக்கும் மருமகனுக்காக வேலை செய்றீங்க. அவர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சி நடக்குது. இதை தட்டி கேட்க போனால் எங்களை கைது செய்ய சொல்லி காவல்துறை ஏவி விடுறேன். மனசாட்சி இருக்கக்கூடிய காவல்துறை கைது செய்ய மாட்டோம் என்று சொன்னால் அவர்களை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திரை. இதான் தமிழகத்திலே நடக்கக்கூடிய ஒரு அவலமான ஆட்சி சகோதர சகோதரி. நேற்று முதலமைச்சர் அவருடைய மகன் பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொசுவர்த்தி போட்டிருக்கார். கொசுவர்த்தி பாத்தீங்களா? முகநூல் பதிவுல கொசுவர்த்தி, ஒரு கொசுவர்த்தி போட்டோ போட்டிருக்கார். எதுக்குன்னா நான் டிஎம்கே சொன்ன, டிஎம்கே தான் தமிழகத்திலே அழிக்கப்பட வேண்டிய கட்சி. டினா டெங்கு டிஎம்கேல, எம்னா மலேரியா, கேனா கொசு. இந்த மூன்றையும் ஒழித்து கட்ட வேண்டும், டிஎம்கே ஒளிஞ்சிரும். அது இவர் சொல்றாரு, ஒரு கொசுவர்த்தியை வைக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவரும் அவருடைய தந்தையாரெல்லாம் புரிஞ்சுக்கணும். நேற்று அதே சென்னையில ரக்ஷனுங்கிற பையன் டெங்குல இறக்குறான். அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுக்கு தண்ணி வரலைங்க, தண்ணி வாங்கி ட்ரம்ல வச்சிருந்தோம், அந்த ட்ரம்ல கொசுவெல்லாம் சேர்ந்து அந்த கொசு தான் என் பையனை கடிச்சு பையனுக்கு டெங்கு வந்து ரக்ஷன் இறந்துட்டான். அப்பா அம்மா பையனை வைத்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் வீட்டுல.
முதலமைச்சருடைய மகனாக தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் கொசுவர்த்திய போடுறார். இது பாத்தீங்கன்னா இது ஆட்சி இல்லைங்க. இந்த காலேஜ் பசங்க நாலு பேர் அமைச்சர்கள் மாதிரி. அதற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதில் போடுறாரு, சூப்பர்டா நண்பா அப்படின்னு. இந்த சினிமா தியேட்டர்ல எல்லாம் இந்த கடைசி பெஞ்சில சீட்டை கிழிச்சு பேப்பரை வீசுவாங்கல்ல, அதை போன்ற நான்கு குழந்தை பசங்களை கொண்டு வந்து ஆட்சிக்குள் உட்கார வச்சிருக்காங்க. ஒரே தகுதி என்ன? அவருடைய மகன். ஒரே தகுதி என்ன? அன்பில் தர்மலிங்கம் அவங்க குடும்பத்து பையன். ஒரே தகுதி என்ன? T R B Raja, T R Baalu மகன். ஆனா உங்க குழந்தைங்க கஷ்டப்படும், நீங்க புரிஞ்சுக்கணும். திராவிட மாடல்ல மிக முக்கியமாக நீங்க சகோதர சகோதரிகளை, சில நண்பர்களுக்கு சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. சில பேத்துக்கு இருக்கு, சில பேத்துக்கு அந்த புரிதல் இருக்கு. சனாதன தர்மம் என்பது இந்து மதம், அது யாருக்கும் எதிரி கிடையாது. அது ஒரு மக்கள் ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய தர்மம், நிலைத்து நிற்கக்கூடிய தர்மம் என்கின்ற காரணத்தினால் சனாதனம் என்று சொல்லுகின்றோம். சனாதனத்தினுடைய பொருள் நிலைத்து நிற்பது, எல்லா காலத்திலும் நிலைத்து நிற்பது, தன்மையாக நிற்பது. அதற்கு முடிவு இல்லை, ஆரம்பம் இல்லை, எப்பொழுதும் இருப்பது. இப்ப நெருப்புனா சுடும். சனாதன தர்மத்தினுடைய தன்மை நெருப்பு சுடும், நீர் என்றால் சுடாது, அது அந்த நீரினுடைய தன்மை. அதுபோல் சனாதனத்தினுடைய தன்மை எந்த காலத்திலும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தன்மையை சனாதன தர்மம் என்று சொல்லுகின்றோம். சனாதன தர்மத்திற்கு ஒரு அற்புதமான உதாரணம் என்னன்னா, இன்னைக்கு மசூதியில எல்லாரையும் வந்து தொழுகைக்கு வாங்க என்று சொல்லும் பொழுது நாம் மரியாதை கொடுத்து நம்முடைய பேச்சை நிறுத்தினோம் இல்லையா? இது சனாதன தர்மத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நான் சனாதன தர்மம் என்பது அடிப்படையிலே யாருக்கும் எதிரி கிடையாது, யாருக்கும் எதிரி இல்லை. பக்கத்துல நம்முடைய மாரியம்மன் கோவில் இருக்கு, அங்க ரொம்ப புகழ் வாய்ந்த இறுதி ஆண்டவர் சர்ச் அங்க இருக்கிறாங்க, மசூதி அங்க இருக்கு. எல்லா மக்களையுமே சனாதன தர்மம் அரவணைத்து தான் போச்சு. ஆங்கிலேயர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவர்கள் இதை ஜாதி, இது இப்படி, இது அப்படின்னு எழுபது ஆண்டு காலமாக பொய் சொல்லி தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் நீங்கள் உடைப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சனாதன தர்மத்தை பற்றி இவர்கள் பேசுகின்ற கேலி பேச்சு, சனாதன தர்மத்தை அவமானப்படுத்துவது, இந்து தர்மத்தை அவமானப்படுத்துவது நிச்சயமாக நீங்கள் உடைத்தெறிவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. நான் ஒரு ஹிந்து, என் பக்கத்துல ஒரு இஸ்லாமியர் நிற்கிறாரு, என் பக்கத்துல ஒரு கிறிஸ்தவர் நிற்கிறார். ரெண்டு பேருமே சகோதரர் தான் எனக்கு. ஒரே தட்டுல சாப்பிடக்கூடிய, ஒரே கட்சியில் இருக்கோம், ஒரே சகோதரர்கள், ஒரே பாரதிய ஜனதா கட்சிக்காக வேலை பார்க்கின்றோம். இந்த கட்சி மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். இதுல எங்க இந்துத்துவா வந்துச்சு? இந்துத்துவா என்றாலும் ஒதுக்கக்கூடியது இந்துத்துவா இல்ல, அரவணைக்கக்கூடியது இந்துத்துவா. அதனால கரெக்டா நாம் பேசும்பொழுது சரியான அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு சனாதன தர்மம் என்ன என்பதை ஒரு பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை சந்திப்பார், ஈஜிப்ட்ல சமீபத்துல மாஸ்க்கு போனார், கிறிஸ்தவர்களை சந்திப்பாங்க. பத்து நிமிஷம் நரேந்திர மோடி ஐயாவுக்கு நேரம் கொடுத்திருந்தார் போப். ஆனா ஐம்பத்தி நான்கு நிமிஷம் சந்திப்பு போச்சு வாட்டிகன் போன ஆண்டு. ஏன்னா நரேந்திர மோடியின் மீது, பிரதமர் மீது போப் வைத்திருக்கக்கூடிய மரியாதை, பத்து நிமிஷம் பேச உட்கார்ந்தவங்க ஐம்பத்தி நாலு நிமிஷம் பேசினாங்க. நீங்க எல்லாம் போனீங்கன்னா போப்பை எட்டி பார்த்துட்டு திரும்பி வரணும் இந்த திமுக காரன். அதனால் தயவு செய்து தயவு செய்து தமிழகத்தினுடைய மக்களுக்கு உண்மை தெரியும், பாரதிய ஜனதா கட்சி என்ன, எப்படிப்பட்ட கட்சி, மதங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சின்னு. அதனால் நம்முடைய நோக்கம் தமிழகத்தினுடைய வளர்ச்சி மட்டுமே நம்முடைய நோக்கம், ஊழல் இல்லாத வளர்ச்சி மட்டுமே நம்முடைய நோக்கம். அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு ஒரு புதிய தமிழகத்தை கொடுப்பதே நம்முடைய நோக்கம். ஆமாம், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஜாதி ஒழிய வேண்டும், மேல் ஜாதி கீழ் ஜாதி இருப்பதை ஒழித்து கட்ட வேண்டும். அதைவிட முக்கியம், அதற்கு முன்பு நாம் செய்ய வேண்டியது வறுமை என்கின்ற ஜாதியை ஒழித்து கட்டுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் குறிக்கோளாக இருக்கு. பணக்கார வீட்டுல ஒரு பையன் பிறந்தா எல்லா வசதி, ஏழை வீட்டுல ஒரு பையன் பிறந்தா எந்த வசதியும் இல்லை. கொடைக்கானல்ல மலை கிராமத்துல ஒரு பையன் பிறந்தா வசதி இல்லை. சென்னையில ஒரு சீமந்தர் வீட்டுல பையன் பிறந்தா எல்லா வசதி. இதை உடைக்க வேண்டும். பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் சம வாய்ப்பை உருவாக்கணும். அதற்குத்தான் மோடி ஐயா இருக்காங்க, அதற்குத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதை நாம் செய்வோம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.